ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? இப்போ தான் டியூட்டி ஹாலிது பையனை கொண்டு வந்து ஃபிட்னஸ் சொல்லிவிட்டு ஜிம்முக்கு விட்டுருக்கேன். கஃபீலும் அங்கே தான் எக்ஸசைஸ் பண்ணுறாரு. இப்போ ஃபேமிலியே ஃபுல்லாக எல்லோரும் எக்ஸசைஸு. ஏன்னா நம்ம கஃபீலு வண்டியை எங்கே போட்டிருக்காருன்னு பாருங்களேன். இதே நம்ம போட்டால் விடுவோமா? பெஞ்ச் அந்த நிற்கிதா? அப்படியே இங்கே ஓரத்தில் போட்டுட்டு மெயின் ரோட்லேயே போட்டுட்டு அவர் பாட்டுக்கு எனக்கு என்னன்னு போயிட்டார் நண்பா. ஃபுல்லாக முழுக்க முழுக்க. அதை நான் காட்டலாம் பார்த்தா இங்கே கரெக்டாக ஒருத்தவங்க வந்து அப்போ ஐயோ இல்லை நண்பா, இங்கே பாருங்கள் வண்டி எங்கே போட்டிருக்காருன்னு. தலைவன் ரோட்டில் ரோட்டு மேலேயே போட்டிருக்காரு. இங்கே பார்க்கிங்கே கிடையாது. ஐயோ இருறா, பின்னாடி நமக்கு பின்னாடி அவ்வளோ வண்டி வந்துருச்சு நண்பா. ஐயோ நான் அவ்வளோ டிராஃபிக் பண்ணிட்டேன் வீடியோ எடுக்கிறேன்ட்டு. இதுதான் ஃபிட்னஸ் ஜிம்மு. தலைவன் ஹாலித் இங்கே தான் இதுக்கு போயிருக்காரு. ஃபிட்னஸ்ன்னு இருந்துச்சு, இப்போ வேறு பேரில் இருக்குது. ஓ ஃபிட்னஸ் இல்லைங்க, இப்போதைக்கு வேறு நேமு. இதில் ஃபிட்னஸ்னு அவ்வளோ பெருசாக எழுதியிருப்பாங்க. ஹாலித் பையன் இங்கே தான் அப்படி வருவார். மேலே ஸ்விம்மிங் பூலு எல்லாமே சுடுதண்ணியில் ஹாட் வாட்டர் குளிக்கிறது அது இதுன்னு வேறு லெவலில் இந்த இது பண்ணியிருக்காங்க. இருங்க, நான் இந்த வண்டிக்காரன் வேறு ரிவர்ஸ்லேயே வரான், நான் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன். ஓகே நண்பா, இந்த ஜிம்முக்கு தான் வந்தேன் இன்றைக்கி. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. ஓகேங்களா தலைவா? ஓகே, நான் வண்டியை திருப்பிட்டு போய் அப்படி நிற்போம். பாருங்க, நம்ம ஏரியாவுக்கு அப்படியே பேக் சைடு. இந்த ஏரியாவுக்கும் நமக்கும் வரத்துக்கு ஒரு சிக்னல் இருக்குது. செம்ம டிராஃபிக்காக இருக்கும். வந்து நிற்கிறேன். இப்போ ஃபிட்னஸ் இல்லை, நான் தான் தப்பாக சொல்லியிருக்கேன், இவ்வளோ நாள் பார்க்கவே இல்லை இது இங்கே வந்து. ஓகே, வெயிட்டிங்கில் இருக்கிறேன் அப்படியே. இப்போ பையன் காலேஜ் ஃபோன் அடிச்சிட்டான், இன்னும் வரல. வந்தானா கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகணும். போகும்போது அப்படியே டீயை குடிச்சிட்டு போக வேண்டியதான் நண்பா. இப்போ தொடர்ச்சியாக நேற்று வந்தான், முந்தா நேற்று வந்தான், இன்றைக்கி வந்திருக்கான் பையன். இப்போ வந்தானா கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே அங்கே அந்த சைடு போய் ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு அப்படியே வர வேண்டியதான். டெய்லி நாலு மணி மூணு ஐம்பதுக்கு அவனை கொண்டுட்டு வந்து இங்கே விடணுன்ட்டு கரெக்டாக இருக்கிறான் மூணு நாளாக. பார்ப்போம் டெய்லி வரானா நான் எவ்வளோ பணம் கட்டிருக்காங்க. மூணு மாதம் தான் கட்டுவாங்க இவங்களாம். எப்படியும் ஆயிரம் ரியாலுக்கு மேலே இருக்கும் நண்பா காசு. கஃபீலு காசு இருக்கா இல்லையா ஒரு விஷயமும் நமக்கு புரிய மாட்டேங்குது. ஆனால் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. நம்மளுக்கு பணம் கொடுத்தாரு, எதுவும் இடம் இடம் விற்றுருக்காரா, இல்லை எதுவும் கம்பெனிலேருந்து எதுவும் காசு வந்திருக்கா, ஆனால் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பார், எனக்கு காசு வர வேண்டியது இருக்குது ஜலீல், வந்துச்சுன்னா நான் உனக்கு செய்கிறேன் அப்படின்றாரு. ஆனால் வந்தவொடனே ஊடு ஈடு எல்லாத்தையும் பர்ஃபெக்ட் பண்ணார், எல்லாம் பண்ணார். நமக்கு வெறும் மூவாயிரம் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா கொடுத்துருக்காரு. சம்பளம் இல்லாமல் அதுலேருந்து வந்துச்சுல ஐயாயிரம்னு பெருசாக நம்ம பார்க்குறோம். ரெண்டு இரநூறு என் சம்பளம் போனால் மூணு எட்நூறு, சாரி ரெண்டு எட்நூறு தான் எனக்கு கிடச்சிச்சு. ஆனால் என் பிள்ளைங்க ஒய்ஃபெல்லாம் உமராக்கு எடுக்கிறதுக்கு இன்ஷால்லா சொல்கிறேன்ட்டு இருக்காரு. பார்ப்போம் அவர் மனசு எப்படி என்னன்ட்டு. இப்போ பெட்டு வாங்கி கொடுத்தாரு, அது ஒன்று இருக்குது. அப்புறம் ஓகே தான் ஓடுது. ஆனால் அவங்க ஃபேமிலிக்காண்டி அவங்க காசை எவ்வளவு வேணுமோ காலி பண்ணுறாங்க. நம்மளுக்காண்டி சும்மா நூறு ஐம்பது அவ்வளோதான் மிஞ்சி போனால். அவங்க எவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ லாஸ் பண்ணாலும் பொண்ணுலாம் எத்தனை வாட்டி தெரியுமா ஜிம்மில் போய் பணம் கட்டி போகாமலாம் இருந்திருக்கு. பாருங்க வந்து சாப்பாடை கொண்டுட்டு போயிட்டுருக்கான் நண்பா இவன். ஹலோ இஷாதா ஃபுட் அதா
مم. دجاج يا رب.
லேஸ் பெப்சி تشتري சுகர் அதா டயட் பெப்ஸ் கம் அதா ஃபுலூஸ்.
دايت. قليل ثلاثين.
இங்கே பாருங்க, சலாடு வித் சிக்கன் ப்ரோஸ்ட். ஆ ப்ரோஸ்ட் மாஃபி அதா لا மாஃபி ப்ரோஸ்ட் ஃபுல் ஆர்கானிக் ஃபுட்.
Caesar salad ده. اي اي.
ஆ ம்
سريع بابا.
பஸ் பை Okay okay okay.
جوعان ما اكل يوم كامل انا.
வயிறு பசிக்குதான், என்னை போய் வீட்டில் விடு, எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்தேன் பசிக்குதுங்கிறான். அவனை வச்சுட்டு டீ வாங்க வந்துட்டேன், பையனை வச்சுக்கிட்டே பாவம் பசிக்குதுங்கிறான். சரி ஓகே, அவனை வீட்டில் இறக்கிட்டு வரேன், கண்டினியூ பண்ணுறேன். அவன் வெக்கப்படுறாங்க கேமரா வச்சாலே அவன். ஓகே ஓகே தலைவா வந்துடுறேன். இது பையனை வீட்டிலேயே விடலை, அதுக்குள்ளே கூப்பிட்டுருச்சு நடு பொண்ணு. அந்த பொண்ணை கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கேன். இவன் எங்கடா போகிறான்? எங்கே போகிறானே தெரில கிழவன். இதில் தான் போய் விட போகிறேன். இங்கெல்லாம் காசு இந்த பார்க்கிங்க்கு பார்த்தீங்கன்னா இங்கே தான் பொண்ணை கொண்டு வந்து இறக்க போகிறேன். இப்போ இறங்க போக போகுதுங்க. ஓகேங்களா? லேடிஸ்லாம் நிற்கிறாங்க. விட்டுட்டு போயிடுச்சு வண்டியை. இவன் பார்க்கிங் போட்டுட்ருக்கான். இதில் காசு, அவங்க வந்து சாவி எடுத்துகிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ரிவர்ஸில் அப்படியே போட்டு வச்சுருவாங்க பக்காவாக. ஓகேங்களா? இதுக்கு ஒரு சம்பளம், ஒரு ஆளுங்க மூணு ஆள் நிற்கிறாங்க இதுக்கு. நம்ம அப்படியே கிளம்பி அவுட்டரில் போய் போட போகிறோம். இதெல்லாம் என்ன ஆஸ்பத்திரின்னு கே நமக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னு தானே. இதை எல்லாத்தையும் பார்த்துங்க. இதில் தான் அந்த இது இருக்குது. இதில் மாதிரி உள்ள ஐட்டங்கள் பல ஐட்டங்கள் இருக்குது. இது ஒரு ஆஸ்பத்திரி. இதில் சின்ன சின்ன இது கிளினிக்காக நிறையா இருக்குது, வேறு வேறு வகையில். எல்லாமே சொட்டுக்கோனாக இருக்கிற மாதிரி இருக்குது. கார் வர்றது ஜிஎம்சி இதில் அலட்சியமாக வருவேன். நல்லா பெரிய இடம் தான். இங்கே தான் மொபைல் ஆஃபீஸ் இருக்குது. போய் மொபைல் ஆஃபீஸ்லையாவது போய் ஃபோனு சிம்மை மாற்ற முடியுமான்னு பார்த்துட்டு வருவோம். ரோட்டு வழியாக போயிடுவோம், மேலே ஏறி போவேணாம். ரோட்லேயே போய் பார்க்கிங் தான் இங்கே பிரச்சனை நண்பா, கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். மிலிக்கி ரோட்டுக்கிட்ட வந்தாச்சு. ஏரியாவில் எஸ்டிசி மொபைல் ஆஃபீஸு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்திருப்பேன். இங்கெல்லாம் நடந்தபடியே பார்த்துருப்பீங்க. வண்டி இங்கே போட்டு திருப்பியும் போய் சிம்மு விஷயமாக விசாரிச்சுட்டு வரணும். Okay done. Mobile ஆஃபீஸுக்கு வந்தேன், சிம்மை சேஞ்ச் பண்ணிட்டேன். ரிட்டன் பார்த்தீங்களா இல்லையா, டேபு ஆப்பிள் ப்ராடக்டாக இருக்கா, முறையாக இருக்கும் எல்லாமே. நல்ல எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பென்சில், இந்த பென்சிலெல்லாம் எழுதுறது, இந்த டச்சு, இந்த பாருங்க செம்மையாக இருக்கே சைனு, அப்படியே தான் இருக்கும். இந்த மேக்க இந்த இந்த அந்த பென்சில் அப்படி உருட்டி விட்டோம்னா அந்த லோகோ வெளியில் தெரியிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக மொபைல் ஆஃபீஸில் வந்து சிம்மை சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். நூற்றி இரநூத்தி முப்பது ரியாலுக்கு இப்போ நூற்றி பதினஞ்சு ரியாலு. ஏன்னா இப்போ ஃபோனு கிடைக்கல, ஃபோனு பதினேழு தான் இருக்குமா, பதினஞ்சு ப்ரோ மேக்ஸு இப்போ கிடையாது, பதினாறு ப்ரோ மேக்ஸு இல்லை, எதுவுமே இல்லை, பதினேழு தான் வருமா. அதனால் நான் பில்லை சேஞ்ச் பண்ணி நூற்றி எண்பது ரூபா கட்டிக்கிட்டு இருந்தேன். நூற்றி எண்பது ரூபா கட்டியிருந்த இடத்துல இந்த கோடு வரும், இந்த கோடில் இப்போ சொல்லி மாற்றியாச்சு. திருப்பி கால் வந்து மொபைல் கஸ்டமர் கேரை கேட்கும் போது இது அவருக்குள்ள நம்பரு, அவர் எப்படி உங்கள்கிட்ட கரெக்டாக நடந்துக்கிட்டாரா, கோவப்படாமல் நடந்துக்கிட்டாரா அப்படிலாம் சொல்லி கேட்பாங்களாம். அதனால் ஓகே அவர் பர்ஃபெக்ட்னு சொல்லி இதை காமிக்கணுமா, இந்த நம்பரை சொல்லணுமா, அவர் எழுதி கொடுத்துருக்காரு. நூற்றி எண்பது ரூபா பில்லு கட்டியிருந்தேன், அதுக்கு ஃபோன் கிடையாது. இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு பில்லு கட்டினோம்னா ஃபோன் இருக்குது. அதுவும் இப்போதைக்கு ப பழைய மாடல் பதினாறோ பதினஞ்சு எல்லாம் காலி ஆகிடுச்சு, பதினேழு இனிமேல் வந்தால் தான் ஃபோனு, இப்போதைக்கு ஃபோனு கூட இல்லை. அப்போ ஏன்டா வேஸ்ட்டாக இவ்வளோ நம்ம பில்லை கட்டிக்கிட்டு நூற்றி எண்பது ரூபா இரநூத்தி முப்பது ரூபான்ட்டு சேஞ்சு பண்ணி நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு திருப்பி ஆக்கி வெறும் இருபத்தஞ்சி ஜிபி மாதத்துக்கு, பதினஞ்சு பத்து இதுலேயே தான் இன்னமும் வாழ்க்கை ஓட்டணும். என்ன பண்ணுறது, வீ இதில் வேறு ரூமில் வேறு வைஃபை இருக்குது, அதில் வேறு ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் பார்த்தேன், சரி பில்லை மாற்றிட்டு வந்துட்டேன், எதுக்கு தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா பணம் கட்டணும் என்னன்ட்டு. இங்கே வந்து வெயிட்டிங்கில் நிற்கிறேன் நண்பா. ஏரியாவை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இந்த பில்டிங்கில் தான் பொண்ணு அந்த லாஸ்ட்டில் நான் சந்து வழியாக வந்தேன், அதுலேயே வாசலில் இந்த கடை மொபைலி ஷாப்பு, நான் இங்கே தான் நிற்கிறேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே நிற்போம், கூப்பிட்டா அதில் ஏறி அப்படியே வெளியே போக வேண்டியதுதான் நண்பா. ஓகே பேபி ஜெதீதா புதுசு பேக் பண்ணுது, லிக் கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு இரநூத்தி முப்பது ரியாலுக்கு வாங்கிறேன்.
بيبي جديد هذا هدية. عندك
பூரா ரேட் ஓகே பை, ரேட் நிக்கல்.
இரநூத்தி முப்பத்தி ஒரு ரியாலுக்கு இந்த இது பேபி தொட்டி விளாட்றது மாதிரி கிஃப்ட் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். நம்ம பாகிஸ்தானி கடைன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக கிஃப்ட்டுக்குள்ள பேக்கிங்கு, ஃப்ளவரு, பொக்கே. நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிற கடை பார்த்தீங்கன்னா. பலூனாக பாருங்க, பலூன்லாம் நல்லா ஊதி அந்த இது கேஸ் இருக்குது பலூன் ஊதுறதுக்கு எல்லாமே வச்சுருக்காங்க என் பக்காவா. பூவை பாருங்க, வந்திருக்கு இப்போ தான், இனிமேல் தான் எடுத்து வைப்போம். ஒரிஜினல் பூ கலரை பார்த்தீங்களா, க்ளீனாக இருக்குது. இதில் ஏசி போட்டு கண்ணாடி போட்டு உள்ளே வச்சுருக்கான் பார்த்தீங்களா, கூலிங்காக இருக்கிறதுக்கு. பா இதான் கிஃப்ட்டு. எழுபது ரியால் கேட்டான் இதை பார்சல் பண்ணுறதுக்கு. இப்போதைக்கு அறுபது ரியால் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணி முடிச்சுட்டு வந்தாச்சு. பொம்பளை புள்ள பிறந்திருக்கான், நன்றி சொல்லி வாழ்த்துறை எழுதியிருக்காங்க அரபுல. இதில் கஃபீல் எல்லாம் இன்றைக்கி சட்டு கொடுத்துருக்காரு. எடுத்து இன்னும் பார்க்கல, நான் பார்த்துட்டு தான் சொல்லுவேன். அது அப்படியே இருக்குது. அப்புறம் மேட்ரு என்னென்னா, செம்ம மண்ணு காற்று அடிக்குது நண்பா, சரியான மண்ணு காற்று. எப்பா அவ்வளோ இருட்டு மண்ணு காற்று. இங்கேருந்து பார்க்கும்போது இப்போ வெளிச்சமாக தெரியுது. மேடம் ரெடியாக இருக்கா சொல்லியிருக்காங்க. நான் இல்லைன்னா போயிடுவேன் ரூமுக்கு போயிட்டு ஒரு வேலை வேறு இருக்குது, ஒரு சின்ன வேலை, அதான் பார்க்குறேன் நண்பா. ஓகேங்களா, எங்கே போகிறாங்க என்னன்னு தெரில. போயிட்டு ஃப்ரீயானா மச்சான் ரூமுக்கு போகிற மாதிரி வாய்ப்பு கிடச்சா அங்கே சந்திக்கிறேன். இப்போதைக்கு ரூமுக்கு போயிட்டு சின்ன ஃபோனை மறந்துட்டு வந்துட்டேன், எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புவோம். ஓகேங்களா. மண்ணு காற்று வெளியில் பயங்கரமான மண்ணு காற்று, தூசி அப்படியே தெரியுது நல்லா. ரூமெல்லாம் இப்போ தான் கிளியர் பண்ணி வண்டியெல்லாம் கழுவி வச்சேன். கப்பில் வண்டியை தொடச்சி விட்டேன். என்ன நடக்க போதோ தெரில. இது வேறு இடையில வந்து மழை பெய்ய வர மாதிரியே ஃபீல் ஆகுது, ஆனால் வர மாட்டுது நம்ம ஏரியாவுக்கு ஜித்தாக்கு. என்னன்னு தெரில, எல்லா ஏரியாலையும் மழை பெஞ்சிருக்கு. ஆனால் மழை பெஞ்சா செம்ம ரிஸ்க்கு, ஃபுல்லாக வண்டி தான் அழுக்காகும், ஈரமெல்லாம் ஆகாது. இங்கே சும்மா லேசாக தூரி விட்டுட்டு போயிடும். சவுதியில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும் நண்பா. ஓகே பார்ப்போம், மச்சான் ரூமுக்கு போக முடிஞ்சால் அங்கே சந்திக்கிறேன். நம்ம வீட்டிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்ரு வந்தேன். வந்த இடத்துல நல்லா மழை. மச்சான் ரூமுக்கெல்லாம் போக முடியாது, எங்கேயும் போக முடியாது. கிஃப்ட்டை எடுத்துகிட்டு இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க மேடம். இந்த வீட்டுக்கு மேடம் எப்படின்னா ரொம்ப டீப்பான ஃப்ரெண்டு கிடையாது. ஏதோ ஃபேமிலியில் உள்ளவங்க, அவங்க ஜாலியாக அந்த பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி வீடாக இருந்தால் என்ன இந்நேரம் போக சொல்லியிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் அவங்க போக சொல்லங்கும் போது நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியதான், மேடம் உடனே வந்துடுவாங்க. இல்லை ஒரு ஒரு மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம், முப்பது கிலோமீட்ரு அவங்களுக்கு ஒரு மணி ரெண்டு மணி வர மாதிரி இருந்தால் தான் நம்ம வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நான் ஹம்தானியா உள்ளே வந்திருக்கேன் சரிங்களா. லாஸ்ட்டில் ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். எங்கே இடம்னு ஏதெல்லாம் தெரில. ஹம்தானியா உள்ளே வந்தவுடனே அது லொக்கேஷனை பார்த்து பார்த்து வந்ததுனால இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். எப்படியும் இப்போ வந்துடுவாங்க, சிங்கிளாக வருவாங்க. வந்தோன்னே கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா மேடத்தோட ஃப்ரெண்டு மாதிரி உள்ள ஃபேமிலி மாதிரி வரல, புதுசாக வந்திருக்காங்களா, அதனால் உடனே வந்துடுவாங்க. போவான்னு கேட்டேன் வீட்டுக்கு. இல்லை ஜலீல் இங்கே இரு, நான் இப்போது கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி. எனக்கும் ஓகே, முப்பது கிலோமீட்ரு மச்சான் ரூமுக்கும் போக முடியாது, எங்கேயும் போக முடியாது. திருப்பி கொஞ்ச நேரத்தில் எப்படியும் கூப்பிட்ருவாங்க. அதுக்கு இங்கேயே இருந்தால் பெட்ரோலாவது மிச்சமாகும். அதனால் இங்கேயே வெயிட்டிங்கில் இருக்கிறேன். வந்தாங்கன்னா ஒரு ஒருத்தவங்களை கூப்பிட்டு வந்தேன். அவங்க ஃபேமிலி ஆள் இந்த கருப்பு வண்டியில் வந்துட்டாங்க. அவங்களே அவங்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க, எனக்கு நல்லா தெரியும். மேடம் வரும்போது சிங்கிளாக தான் இப்போ வருவாங்க. கூட்டிகிட்டு போய் வீட்டில் விடணும். வேறு எந்த டியூட்டி வருதா என்ன ஏது அது தெரியாது. இன்றைக்கி டியூட்டி போயிட்டு தான் இருக்குது. இந்த ஜிம்முக்கு போகிறது ஹெவியாக போகுது. எல்லோரும் கரெக்டாக போகிறாங்க, கரெக்டாக ரன்னிங்கில் இருக்குது. வேலை சூப்பரு. ஸ்கூல் திறந்துருவாங்க. அதுக்கப்புறம் அது மாதிரி எப்படி, அதுக்கப்புறம் டைம் எப்படி மாறுது என்னன்னு பார்க்கணும். ஏன்னா ஸ்கூல் மூணு மணிக்கு முடியும். வந்து சாப்பிட்றதுக்குள்ளே தம்பி காலேஜ் போய் ஜிம்முக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காமல் டைம் மாற்றுவானா என்ன ஏது ஏது விவரம்னு தெரில. ரோடை வேறு பேற்று வச்சுருக்கானோ, சுரண்டி வச்சுருக்கானுங்களா. ஏற்கனவே ஹீட்டு, மழை தூரிச்சு, நல்லா மழையாவது பெஞ்சிருக்குன்னு பார்த்தா மழையும் பெய்யல. இந்த ரோட்டை பேற்று வச்சுருக்காங்க சுரண்டி. மழை தூர்னது விட்டுட்டு போயிட்டு வண்டி கிளாஸில் தெரியுது பாருங்கள், புள்ளி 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 புள்ளியா தெரியுதுங்களா? புள்ளி கிளாஸில் வேஸ்ட்டு, மழையும் வரல. ஆனால் ஏதோ அடுப்பில் வச்சு பக்கத்தில் எரிக்கிற மாதிரி சூட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, நான் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி இப்போ வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, எப்போ அவங்க வராங்கன்னு பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். அடுத்த டியூட்டியில் கண்டினியூ பண்ணுவோம் நண்பா. ஓகேங்களா நண்பா? இப்போ தான் வந்தேன். கரெக்டாக மணி பதினொன்று ஐம்பத்தஞ்சாவது, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. சூப்பர் மார்க்கெட்டில் அப்படியே ஜாமானையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க மேடம். ஓகேங்களா? சும்மா கொஞ்சம் தான், ரெண்டு கீஸு கையில் ஃபுல்லாக அள்ளிட்டு போயிடலாம். ஓகே தலைவா. அப்புறம் பரோட்டா ஒரு மூணு பார்சல் பண்ணி வைக்க சொல்லிட்டேன். ஏன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பியிருப்பாங்க நம்ம வரத்துக்குள்ளே. வந்துட்டு அந்த கடையில் தமிழ் ஹோட்டலில் ஒரு மூணு பரோட்டா பார்சல் பண்ணி வைங்க அப்படின்னா. மதியானம் சாப்பிட்ட சாப்பாடு காலி ஆகிடுச்சு. இது குழம்பு எல்லாம் மிச்சம் இருக்குது, ஆனோன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் மிச்சம் இருக்குது. பரோட்டா வாங்கி மிக்ஸ் அடித்து லைட்டாக சாப்பிட்டு முடிச்சிடலாம் இன்றைக்கி உள்ள வேலையை அப்படின்ட்டு போகணும். இப்போ ஜாமானை மேலே கொடுத்து தான் போகணும் நண்பா. போயிட்டு மறந்துட்டாங்களா இல்லை கட்டி வச்சுருக்காங்களான்னு தெரியாது, போகணும். ஓகே, நீ ஒன்றரை மணி நேரம் அங்கே நின்றேன், ஒன்றரை மணி நேரம் நான் நின்றேன் நண்பா. வந்துட்டேன். ஒம்பது ம ஒம்போதரை மணிக்கு கொண்டு போய் விட்டேன். பதினொன்றரை மணிக்கு மேடம் ஃபோன் அடித்தாங்க. அதை வந்து இங்கே வந்து ஜாமானை வாங்கிட்டு இப்போ பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு நண்பா. வரும்போது ஷார்ட்கட் ரோடு மாதிரி சீக்கிரம் வந்துருச்சு. ஹம்தானியாலேருந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே புதுசாக வந்தேன். அந்த ரோடை எனக்கே தெரியலை, புதுசாக வந்து உள்ளே வந்து வந்தேன். ஓகே, மேலே ஜாமானை கொடுத்துட்டு பரோட்டா வாங்கிட்டு என்ன ஏதுன்னு சொல்கிறான், டியூட்டி என்னான்ட்டு. சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ஓகே, தான் சாண்ட்விட்சு சாப்பிட வந்தோம். கிப்தானா என்னன்னு தெரியுமா? ஈரல், ஆட்டு ஈரல், சுட சுட இருக்குது. சும்மா நைட்டு ரொட்டி வாங்க போனால் கடை பூட்டி இருந்துச்சு. லாஸ்ட்டில் இங்கே ஒரு கடையில் வந்து சா
எங்கே வந்திருக்கீங்க? எந்த கடைக்கு?
வெகுள்.
ரெஹலியா?
ம் ஒரு இருபது கிலோமீட்டர் சாண்ட்விச் இங்கே வந்தோம். கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வறுமையில் இருக்கோம்.
சாண்ட்விச் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
சோறு இல்லாமல் ஒன்றும் இல்லாமல்
ஐயோ என்னையா எனக்கு
சாண்ட்விச் ஏதோ நைட் நேரத்தில் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா சவுதி அரேபியாவில் இந்த சாண்ட்விச் தான்.
ஐயோ, என்ன எதுக்கு இருக்கு?